வணக்கம் மக்களே, நாங்கள் இன்னைக்கு பெரிய பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, புளி இது இவ்வளவும் வதக்கணும். சாம்பார் பொடி, மிளகுத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் இது இவ்வளவும் அது வெந்ததுக்கு பிறகு சேர்க்கணும். சட்டி அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் காஞ்சாச்சு, கடுகு போடுறோம், வெந்தயம் போடுறோம். கடுகு வெடிச்சாச்சு, உள்ளி ரெண்டையும் சேர்க்குறோம். கல் உப்பு சேர்த்து அதை கிண்டி விடணும். நல்லா கண்ணாடி பதம் மாதிரி வாரது வரைக்கும் கிண்டணும். கண்ணாடி பதத்துக்கு வந்தாச்சு. தக்காளி கூட சேர்க்குறோம். நல்லா கிண்டி விடணும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு பச்சை வாசம் போக வெந்தாச்சு. இனி புளி வெல்லம் சேர்த்தோம். நல்லா புளி வெல்லம் ஊற்றி நல்லா கொதிக்க தொடங்கியாச்சு. இப்போ இந்த எல்லா மசாலாவும் சேர்க்குறேன். 4 மசாலா: சாம்பார் பொடி, கரம் மசாலா, கொத்தமல்லி, மிளகுத்தூள், கொஞ்சோண்டு காயப்பொடி சேர்க்குறோம், கருவேப்பிலை சேர்க்குறோம். பொடியெல்லாம் போட்டு நல்லா கொதித்து பிரிஞ்சாச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி போட்டு பண்ணின தக்காளி கிரேவி. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இது தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்லாம். வணக்கம். மல்லி இலை சேர்க்குறோம். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. வணக்கம்.